அனைவருக்கும் வணக்கம். நான் சீக்கியத்தின் 10வது குருவான குரு கோபிந்த் சிங் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். மண்டியிட்டு கேட்பதன் மூலம் யாரும் அதிகாரத்தை தரமாட்டார்கள். அதிகாரம் தேவைப்படுவோர் தாமாகவே முன்வந்து போராடி பெற வேண்டும் என்கிறார் குரு கோபிந்த் சிங் அவர்கள். இந்த மண்ணில் பூர்வ குடிகள் விடுதலை பெற 1699ஆம் ஆண்டு கால்சா படை நிறுவினார். இந்த படையில் வெவ்வேறு சாதி சார்ந்த, வெவ்வேறு பகுதிகள் சார்ந்த பலர் இடம்பெற்றிருந்தனர். ஒருவர் தில்லி, ஒருவர் குஜராத், ஒருவர் லாகூர், ஒருவர் ஒடிசா, ஒருவர் சென்னை மாகாணம். இந்த ஐந்து அன்பர்களை தேர்ந்தெடுக்க குரு கோபிந்த் சிங் அவர்கள் ஒரு தேர்வை வைத்தார். அனந்தபூரில் உள்ள மக்களை நோக்கி தலையை கொடுக்க யார் வருகிறார் என்று சொன்னவுடன் முதலில் ஒருவர் வந்தார். அவரை அழைத்து கொண்டு தனது கூடாரத்திற்குள் சென்றார். பிறகு வாளில் இரத்தத்துடன் வெளியேறினார். பின்பு ஒருவரை அழைத்து கொண்டு இப்படி ஐந்து பேர்களையும் அழைத்து கொண்டு கூடாரத்திற்குள் சென்றார். கடைசியாக கூடாரத்தை கலைத்தார். அவர்கள் அனைவரும் அரசன் போல் உடை அணிந்து இருந்தனர். அவர்கள் அனைவரும் துயரமற்ற தேசத்தை அமைக்க குரு கோபிந்த் சிங் கட்டளையிட்டார். கூடியிருந்த மக்களை நோக்கி நீங்கள் அடிமை இல்லை, அரசன் அரசி என்றார். ஆகையால் குரு கோபிந்த் சிங் அவர்களின் இலக்கை அடைய நாம் எல்லோரும் மீண்டும் அவர் வழி நடப்போம், அதிகாரம் பெறுவோம், அரசனாவோம், அரசியாவோம். நன்றி, வணக்கம்.